இங்கு பாரதியாரை பற்றி பல்வேறு செய்திகளையும் அவர்களை கொண்டாடுவதற்கு பல்வேறு தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் இருப்பார்கள். ஆனால் பாரதிதாசனை திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் மட்டும்தான் கொண்டாடும். ஏன் என்று சொன்னால், இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் இந்தியாவினுடைய சமத்துவம் நிலை பெறாததற்கு காரணமும், சாதி இன்னும் இந்த மண்ணில் நிலை பெற்றிருப்பதற்கு, மதம் இந்த மண்ணில் நிலை பெற்றிருப்பதற்கு அடிப்படை காரணம் பார்ப்பனியம் என்கின்ற கோட்பாட்டை நமக்கு எதிரியாக காட்டி வைத்து சென்றவர்கள் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். இந்த பார்ப்பன எதிர்த்தன்மையை தான் புரட்சியாளர் பாரதிதாசன் அவர்கள் பாடினார். இதை பாரதியார் பாடவில்லை. அதனால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோழமை கட்சிகளும் அனைத்து சோசலிசம் பேசுகிற அனைவரும் பாரதியாரை ஏற்றுக்கொள்வார்களே தவிர பார்ப்பன எதிர்ப்பை பேசிய பாரதிதாசனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பாரதிதாசனை இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் திராவிட இன உணர்ச்சியும் சுயமரியாதை எண்ணமும் தான் காரணம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.